அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் உங்கள் வாசுதேவன் பேசுகிறேன். இந்த காணொளி காட்சியின் மூலம் மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு சிலரை நம்ம கடந்து வந்திருப்போம். அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அவங்களுடைய பொறுப்பையெல்லாம் தட்டி கழிச்சுட்டு, அவங்க பொறுப்பை அவங்க செய்யாம நம்ம தலை மேல அதை சுமத்திட்டு அவங்க ஹாயா இருக்கிறத நம்ம வாழ்க்கையில அனுபவிச்சிருப்போம். நம்ம சொந்த வாழ்க்கையிலும் சரி, நம்ம உறவினர்கள் மத்தியிலும் சரி, நாம வேலை செய்யற இடங்கள்லையும் சரி, இது போல நாட்களை நம்ம பார்க்கத்தான் செய்யறோம். இவங்க தன்னுடைய பொறுப்பையே உணராம, தன்னுடைய கடமையை ஒழுங்கா செய்யாம, இவர்களுடைய பொறுப்பை, இவங்களுடைய கடமையை அடுத்தவங்க மேல திணிச்சிட்டு இவங்க ஃப்ரீ ஆயிடுவாங்க. இவங்க ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க. குறிப்பா இந்த அரசு அலுவலகங்கள்ல பணியாற்றுகிற பெரும்பாலானோர் பொறுப்பை தட்டி கழிக்கிறவர்களா தான் இருப்பாங்க. அரசாங்கம் இவர்களுக்கு கொடுக்கிற சம்பளமே இவர்கள் வேலை செய்யறதுக்கு தானே, வேலை செய்யறதுக்கு தானே சம்பளம் கொடுக்குறாங்க. அந்த பொறுப்புல இருந்து, அதாவது அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட, அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட வேலையை அவங்க தானே செய்யணும். அதற்காகத்தானே அரசாங்கம் சம்பளம் கொடுக்குது. ஆனா இந்த பொறுப்பை செய்யாம இருக்கிறதே, தட்டி கழிக்கிறதே ஒரு திறமைன்னு நினைச்சு அதுக்கு ஒரு அங்கீகாரத்தை தேடுற கூட்டங்கள் எல்லாம் இன்னைக்கும் இருக்கு. அது ஒரு சாமர்த்தியம்னு நினைக்கிறாங்க. ஒரு வேலை கூட நான் செய்யறது இல்ல, ஆனா எனக்கு மாசம் பிறந்தா சம்பளம் வந்துடுது அப்படின்னு நினைக்கிற ஆட்களும் இன்று இருக்கத்தான் செய்றாங்க. அவர்களை நம்ம தினம் தினம் நம்முடைய வாழ்க்கையில கடந்து போகத்தான் செய்கிறோம். அவர்களை கடக்கும் பொழுது, அவர்கள் பொறுப்பினை தட்டி கழிப்பதை நாம் பார்க்கும் பொழுது, அவர்களுடைய பொறுப்பையும் நாம் சேர்த்து சுமக்கின்ற அந்த நிலை வரும் பொழுது, அவங்க வேலையும் நம்ம சேர்த்து செய்யணுங்கிற ஒரு சூழ்நிலை வரும் பொழுது நமக்கு மனசு ரொம்ப வலிக்குது. நாமளும் மனுஷர்கள் தானே, நம்மளும் ஒரு சாதாரண மனுஷர்கள் தானே. நம்மளும் சில சமயம் எவ்வளவோ நம்மளை மோட்டிவேட் பண்ணிட்டு பரவாயில்ல, கடவுள் மேல பாரத்தை போட்டுட்டு நம்ம இங்க உழைக்கிறதுக்காக வந்திருக்கிறோம், அதனால வந்து உழைக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லைன்னு கடவுள் மேல பாரத்தை போட்டுட்டு நம்மளும் தான் உழைக்கிறோம். அடுத்தவங்களுடைய வேலையும் சேர்த்து நம்ம செய்யறோம். அப்படி சேர்த்து செய்யறதுல நம்மளுடைய மனசும் சில சமயங்கள்ல வந்து சோர்வடைஞ்சிருது. ஏன் போடா, அடுத்தவங்களுடைய வேலையெல்லாம் நம்ம ஏன் செய்யணும்னு நமக்குள்ளேயும் ஒரு அந்த சோர்வு வரும் பொழுதுதான் நம்ம வந்து கொஞ்சம் அதுல இருந்து பின்வாங்குறோம். நம்மளுடைய மனசு வந்து பாதிக்கப்படுது. அதற்காக நம்ம என்ன பண்றோம், அவங்கள பார்த்து கோபம் அடைகிறோம், எரிச்சல் அடைகிறோம், அவங்கள பார்த்து திட்டணும்னு தோணுது, அவங்களுடைய பொறுப்பை அவர்களுக்கு உணர்த்தணும்னு தோணுது. நீங்க என்ன பண்ணாலும், நீங்க அவங்க மேல எரிச்சல் அடைஞ்சாலும், அவங்களுடைய பொறுப்பை நீங்க அவங்களுக்கு சுட்டி காட்டணும்னு நினைச்சாலும் புரியுற மாதிரியே இருப்பாங்க. ஆனா ஒரு ரியாக்ஷனுமே அவங்க கிட்ட வந்து நமக்கு கிடைக்காது. ஸோ இந்த போல ஆட்களை எல்லாம் நம்ம கடக்கும் பொழுது நமக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. ஒண்ணுத்துக்கு ரெண்டு தடவை சொல்லி பார்க்கலாம். பார்க்கலன்னா அவங்கள அப்படியே விட்டுட்டு நம்ம கடமையை நாம் செய்வதை தவிர நமக்கு வேற வழி இல்லை. அவங்கள திருத்தணும்னு முற்பட்டு அவங்க கூட சண்டை போட்டு போராடி அவங்களுடைய பொறுப்பை அவங்களுக்கு உணர்த்தி அதுக்கப்புறம் அவங்கள வேலையை செய்ய வச்சு அவங்களை வந்து சூப்பர்விஷன்லேயே கொண்டு வந்து நம்மளுடைய கண்ட்ரோல்லையும் நம்மளுடைய மேற்பார்வையிலையும் அவங்களை கொண்டு வரணும்னு நினைச்சா நம்மளுடைய வாழ்க்கை தான் முடிஞ்சு போயிடும். அவங்க என்னைக்கும் திருந்துற பாடா இல்லை. ஒருத்தரை நீங்க திருத்தி முடியறதுக்குள்ளவே இன்னொருத்தர் அதுல முளைச்சிருவாரு. ஸோ இது புற்றீசலை போல, நேற்று பெய்ஞ்ச மழையில முளைஞ்ச காளான்களை போல அது பெருகிக்கிட்டே தான் இருக்கும். இவங்களெல்லாம் நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ இப்படிப்பட்ட மனிதர்களை நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில கடந்து வரும் பொழுது நமக்கு அவர்கள் சொல்லித் தருகிற பாடம் என்னன்னா, நம்ம நம்மளுடைய வேலையை கடவுள் மேல பாரத்தை போட்டு திருப்தியா நமக்கு கொடுக்கிற பொறுப்பை நம்ம செஞ்சு முடிக்கிறது தான் நம்மளுடைய வேலை. அடுத்தவர்களுடைய பாரத்தை எல்லாம் நமக்கு சுமக்கணும்னு நமக்கு தலையெழுத்து இல்லை. அது நம்மளுடைய வேலையும் அல்ல. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செஞ்சு பார்ப்போம், சொல்லி பார்ப்போம். அப்படியும் திருந்தலைன்னா அவர்களுக்காக நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம வேலையை நம்ம செய்யறது தான் உத்தமம். இப்போ அவங்களுக்கு இதே மாதிரி எல்லாருக்கிட்டையும் அவங்க தப்பிச்சுக்கிட்டே போறாங்க. ஒரு உயர் அதிகாரி வராரு, அந்த உயர் அதிகாரிகிட்டையும் நல்ல பாசாங்கு செய்யறத போல நடிக்கிறாருன்னு வச்சுக்குவோம். அது அவனுடைய தலையெழுத்து. அவன் அவனுடைய பாவத்தை அவன் தான் சுமக்கணும்.
அது நாம் இந்த உலகத்துல இருக்கிற அரசு அதிகாரிகளை ஏமாத்திடலாம், உயர் அதிகாரிகளை ஏமாத்திடலாம், உடன் பணியாற்றுகிற அதிகாரிகளை ஏமாத்திடலாம், உனக்கு கொடுத்த பொறுப்பு யாருக்கு நீ செய்யணுமோ அவங்கள நீ ஏமாத்திடலாம், எல்லாரையும் நீங்க ஏமாத்திடலாம். ஆனா மேல நமக்குன்னு மேல ஒருத்தன் இருக்கிறான் பாருங்க, கடவுள், அவனை நீங்க என்னைக்கும் ஏமாத்தவே முடியாது. அவருடைய கணக்குல டெய்லி அவர் நோட் பண்ணிட்டு தான் இருக்கிறார். மகனே, உனக்கு என்ன வேலையெல்லாம் சொன்ன, நீ என்னெல்லாம் செஞ்ச, என்னவெல்லாம் செய்யலன்னு அவர் ஒரு ரெக்கார்டு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாரு. அந்த ரெக்கார்ட்ல இருந்து, அந்த சூப்பர்விஷன்ல இருந்து, அந்த மேற்பார்வையிலிருந்து, அவருடைய கணக்குல இருந்து நம்ம தப்பிக்கவே முடியாது. ஸோ இறைவனுக்குன்னு ஒரு கணக்கு இருக்கு, சரிதானே? இப்போ நம்ம உலகத்துல கொடுத்திருக்கிற பொறுப்பை நம்ம ஒழுங்கா செய்யாம நம்ம கடவுளினுடைய கணக்குல இருந்து தப்பிக்கவே முடியாது. இவர்களெல்லாம் எதை போன்றவர்கள் என்றால், நம்ம ஒரு நிழலுக்கு ஒரு மரத்தடியில ஒதுங்குறோம். மரத்து மேல இருந்து ஒரு காக்கா நம்ம மேல எச்சம் போட்டுருது. அதுக்காக நம்ம காக்காயை வந்து சண்டை போட்டுக்கிட்டா உட்கார்ந்து இருக்கிறோம். அது சண்டை போடுற வரைக்கும் மரத்து மேலேயா இருக்கும். அது எச்சம் போட்டுட்டு அது பாட்டுக்கு அது ஓடி போயிடுது. அதுக்காக அங்க உட்கார்ந்தே புலம்பிட்டு இருக்கிறோம். அப்படி புலம்பிட்டே இருந்தாக்கா நமக்கு மணி ஆயிராதா? நம்ம வேலைக்கு வீட்டுக்கு வர வேண்டாமா? நம்மளுடைய அடுத்த வேலைக்கு நம்ம போக வேணாமா? அடுத்த ஈவெண்ட்டை நம்ம வந்து தொடங்க வேணாமா? அப்போ காக்கா நம்ம தலை மேலேயோ நம்ம சட்டை மேலேயோ எச்சம் போட்டுடுச்சுன்னா அதை நம்ம என்ன பண்றோம்னாக்கா, உடனே ஒரு டெம்பரரி ரெமெடி பார்த்து அங்க ஒரு பேப்பரோ ஒரு துண்டோ ஒரு வாட்டர் பாட்டில தண்ணியோ வச்சு அதை சுத்தம் படுத்திட்டு நம்ம பாட்டுக்கு அந்த இடத்துல இருந்து கடந்து போகிறது தான் உலகத்தினுடைய இயல்பு, அதுதான் நியதி. அங்கேயே உட்காந்து காக்கா எச்சம் பொடிச்சேன்னு தலையில கை வச்சுக்கிட்டு உட்கார்ந்து அழுகிறது பிரயோஜனம் அல்ல. அது ஒரு மனிதத்துவமும் அல்ல. அது நமக்கு எந்த விதத்திலையும் நமக்கு ஆறுதல் கொடுக்காது. அதே போலதான் இந்த சமுதாயத்தில் இருக்கிறவர்கள் தன்னுடைய கடமையை ஒழுங்காக செய்யாதவர்கள் காக்கையின் எச்சம் போல. அவங்கள நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. காக்கா அது மாட்டுக்கு இயல்பா அது எச்சம் போட்டுட்டு போயிடுது. அந்த எச்சம் போலதான் இந்த சமுதாயத்தில் தன்னுடைய பொறுப்பை உணராமல் தட்டி கழித்து தன்னுடைய கடமையினை செய்யாமல் சும்மா இருக்கிறவன், அடுத்தவன் மேல பாரத்தை ஏத்தி விட்டுட்டு அவன் தான் நிம்மதியா தூங்குறவனுங்கெல்லாம் காக்கையின் எச்சம் போல. ஸோ இவங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்னதை போல கடவுள் தான் பனிஷ்மெண்ட் கொடுப்பாரு. கடவுள் ஒரு புக்கை வச்சுக்கிட்டு எழுதிட்டு இருக்கிறாரு டெய்லியும். இந்த இடத்துல ஒரு சின்ன கதை சொன்னா உங்களுக்கு அது சுவாரஸ்யமா இருக்கணும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். 1980-90கள்ல அகில இந்திய வானொலியில தென்கச்சி கோ சுவாமிநாதன் அவர்கள் இன்று ஒரு தகவல் நிகழ்ச்சி தொகுப்புல சொன்ன ஒரு சின்ன கதை. ஒரு ஊர்ல டெய்லி அடைவிடா, அதாவது இடைவிடாத அடைமழை பெஞ்சுக்கிட்டே இருக்கு. இடியும் மின்னலுமா மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கு. அந்த ஊர் பெரிய மக்கள் எல்லாம் கூடி, இந்த மாதிரி மழை வந்து இடைவிடாம பெஞ்சுக்கிட்டே இருக்கு, இது சாமி குத்தமோ, இல்ல நம்மள யாரோ வந்து தவறு செஞ்சுட்டாங்களோ அப்படின்னு இந்த மழைக்கு பயந்து தன்னுடைய வீடுகளில் இருக்கிற எல்லாரும் குடிபெயர்ந்து ஒரு பாதுகாப்பான ஒரு ஊருக்கு ஒதுக்காப்புல இருக்கிற ஒரு மண்டபத்துக்கு போயிட்டாங்க. அந்த மண்டபத்துல போனாக்கா நம்ம வந்து இந்த இடி மின்னல்ல இருந்தெல்லாம் நம்ம தப்பிச்சுக்கலாம். அந்த மண்டபத்துக்கு போன எல்லா ஊர் மக்கள்கிட்டயும் இப்போ ஒரு சந்தேகம். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த ஊர்ல யாரோ ஒருத்தர் தப்பு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அந்த தப்பு செஞ்சவங்கனாலதான் இந்த மழை இப்போ நம்மளை வந்து எல்லாரையுமா சேர்த்து ஒட்டு மொத்தமா வதைக்குது. அந்த தப்பு செஞ்சவங்க யாருன்னு தெரிஞ்சு அவங்கள மட்டும், அவங்க யாருன்னு தெரிஞ்சா அவங்கள மட்டும் நம்ம என்ன பண்ணலாம், இந்த மண்டபத்துல இருந்து வெளியே பிடிச்சி தள்ளிடலாம். அவங்க யாருன்னு நமக்கு இப்ப தெரியாது. அதனால அந்த பெரியவங்க எல்லாம் ஒரு முடிவும் பண்ணாங்க. அந்த என்ன முடிவு பண்ணாங்க அப்படின்னா, எப்பொழுதுமே வந்து அந்த இடியானது ஒரு உயர்ந்த ஒரு, அதாவது கோபுரம் மேலேயோ ஒரு மரத்து மேலேயோ ஒரு உயர்ந்த பகுதி இருக்கிற இடத்துலதான் அந்த இடி விழும். அந்த மண்டபத்துக்கு வெளியே ஒரு மரம் இருந்தது. அந்த மரத்து மேல கண்டிப்பா இடி விழும். நம்ம மண்டபத்துக்குள்ள ஒவ்வொருத்தரா போயிட்டு அந்த மரத்தை தொடுவோம். யாரு தவறு செஞ்சானோ அவன் போய் தொடும்பொழுது அந்த மரத்து மேல இடி விழுந்து அவன் செத்துருவான். மீதி நம்ம எல்லாரும் பாதுகாப்பாயிடுவோம்னு ஒரு யோசனையும் கொண்டு வந்து அதையே அவங்க வந்து செயலுக்கும் கொண்டு வந்துட்டாங்க. இப்போ ஒவ்வொருத்தரா அந்த மரத்தை கொண்டு போய் தொட்டுட்டு தொட்டுட்டு வரணும். அந்த மண்டபத்துல இருக்கிறவங்க பூரா ஒவ்வொருத்தனா ஒவ்வொருத்தனா போய் தொட்டுட்டு தொட்டுட்டு வந்துட்டாங்க. இடியே உழல. அப்போ அவங்களுக்குள்ளேயே ஒரு சந்தேகம், என்னடா அது எல்லாருமா போய் தொட்டுட்டு தொட்டுட்டு வந்துட்டே இருக்கிறாங்க, இன்னும் இடி உழலையே அப்படின்னு அவங்களுக்குள்ள சந்தேகம் வந்துருச்சு. கடைசியா ஒருத்தன் மட்டும்தான் பாக்கி அந்த மரத்தை போய் தொடுறதுக்கு. இப்ப அவன் பயப்படுறான், ஐயோ எல்லாருமா போய் தொட்டுட்டு வந்துட்டாங்க, எல்லாரும் நல்லவங்க போல, அதனால இடி அவங்க மேல உழல. இப்ப நான் ஒருத்தன் தான் இந்த மண்டபத்துல தனியா இன்னும் மரத்தை போய் தொடாம இருக்கிறேன், அப்ப நான் தான் கெட்டவன் போலன்னு அவனுக்குள்ளவே ஒரு பயம். இது ஊர் மக்கள் எல்லாம் பார்த்துட்டு, ஓ இவன் தான் வந்து அந்த கெட்டவன் போல, இவன் போய் தொட்டான்னா நிச்சயமா அந்த இடி இந்த மரத்து மேல விழுந்து அவன் இறந்துருவான், அப்ப நம்மளாம் சேஃப்டி ஆயிடும்னு சொல்லிட்டு அவனை எல்லாரும் வலுக்கட்டாயமா அவன் போக மாட்டேன்னு சொன்னாலும் அவனை அப்படியே வலுக்கட்டாயமா பிடிச்சி அந்த மண்டபத்தை விட்டு வெளியே தள்ளுறாங்க, அந்த மரத்தை போய் தொட்டுட்டு வர சொல்லி. இவன் என்ன பண்ணா, அந்த மழையிலேயே நனைஞ்சுக்கிட்டு போய் அந்த மரத்தை தொடுறான். டமான்னு ஒரு இடி இடி உழுந்தது. இடி அவங்க நினைச்சது மாதிரியே அவன் அந்த மரத்தை தொட்ட உடனே இடி உழுந்தது. எங்க உழுந்தது? அவன் மேல உழல, அந்த மண்டபத்து மேல உழுந்தது. அந்த மண்டபத்துல இருக்கிறவன் பூரா காலி.
இப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, வள்ளுவன் வாக்கு போல இவ்வுலகில் நல்லோர் ஒருவர் உளர் இருக்கிறதுனாலதான் இந்த நாட்டுல வந்து மழை பெய்யுது. அந்த மண்டபத்துல இருக்கிறவங்க பூரா தப்பு பண்ணவன், இவன் ஒருத்தன் தான் நல்லது பண்ணவன். சோ இவன் ஒருத்தனை காப்பாத்துறதுக்காக தான் அந்த இடி அவ்வளோ நேரமா உழாம இடியும் மின்னலுமா அந்த கிராமத்துல பெஞ்சுக்கிட்டு இருந்தது. இது ஒரு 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 வேடிக்கையான ஒரு கதையா இருந்தாலும் இந்த கதைக்குள்ள நிறைய கரு இருக்கு. அதாவது ஒரு 50 பேர் வேலை செய்யற ஒரு இடத்துல ஒருத்தன் நல்லவனா இருந்தா அது எவ்வளவு சிரமம் அப்படிங்கிறத வெளிக்காட்டுற இந்த கதை தான் இது. அதாவது ஒரு சிஸ்டமே கரப்ட் ஆயிட்டு இருக்கு, ஒரு சிஸ்டமே அழுக்கு படிஞ்சிருக்கு. அந்த அழுக்கு படிஞ்ச ஒரு சிஸ்டத்துல எல்லாருமே தப்பு பண்ற ஒரு இடத்துல, தப்பே பழகி போன ஒரு இடத்துல தப்பு செய்யாதவன் ஒருத்தன், உண்மையா உழைக்கணும்னு நினைக்கிற ஒருத்தன், பொறுப்பை உணர்ந்து தனக்கு கொடுக்கிற சம்பளத்துக்கு உண்மையும் நேர்மையுமா உழைக்கணும்னு நினைக்கிற ஒருத்தன் வேலை செய்யறது அப்படிங்கிறது எவ்வளவு கடினம், அது அவனுக்கு எவ்வளவு சலிப்பை ஏற்படுத்தும், எவ்வளவு எதிர்ப்பை கொண்டு வரும், எவ்வளவு போட்டியும் பொறாமையுமா அவனுக்கு அங்க வந்து நிற்கும், எவ்வளவு சவால்களை அவன் சந்திக்க வேண்டி இருக்கும் அப்படிங்கிறத இந்த சின்ன கதையிலிருந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். சோ அந்த ஒருத்தன் நல்லவன் ஒரு கரப்டான சிஸ்டத்துல வேலை செய்யறதுங்கிறது அவ்வளவு கடினம். சோ நாளடைவுல அவன் மனம் சோர்ந்துடாம, அவனும் அந்த அந்த சிஸ்டத்துக்கு அடாப்ட் ஆயிடாம, அவனும் கரப்ட் ஆயிடாம, அவனும் பொறுப்பை தட்டி கழிக்கிறவனா மற்றவர்களை போல மாறிடாம, அவன் அவனை தன்னை பரிசுத்தமா காத்துக்கிட்டு அவன் வந்து உண்மையும் நேர்மையுமா உழைச்சான்னா அவனுக்கு அவனாலதான் இந்த உலகத்துல மழை பெய்யுதுன்னு வள்ளுவரே வாக்கு சொல்லியிருக்கிறார். அதுக்காக நீங்க ஒரு சிஸ்டம் பூரா கரப்ட் ஆயிட்டு இருந்தா நீங்களும் அதுக்கு அடிபணிஞ்சு போயிடணும்னு அர்த்தம் இல்லை. ஸோ நீங்க நேர்மையா வாழுங்க. உங்களால அந்த அந்த மன திடம் எவ்வளவு தூரம் உங்களை வந்து நேர்மையா வச்சுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்க உங்களை நீங்க நேர்மையா வச்சுக்கிட்டு அந்த இடத்துல நீங்க வேலை செய்யுங்க. அது உங்களை பாதுகாக்கும், உங்களை வந்து அது காக்கும். நீங்க உங்களுடைய நேர்மை அது ஒரு நாளைக்கு அங்கீகரிக்கப்படும். நீங்க இந்த மனுஷர்கள் அந்த கரெக்டான சிஸ்டத்துல இருக்கிற மனிதர்களால அது அங்கீகரிக்கப்படலைன்னா கூட நீங்கள் செய்கின்றதான அந்த புனிதமான அந்த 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 ஆத்மாத்மா நீங்க செய்றீங்க இல்லையா உணர்ந்து, அந்த உணர்வே ஒரு நாளைக்கு கடவுள்கிட்ட இருந்து உங்களுக்கு அந்த ஆசீர்வாதமாய் அமையும்.
ஆகவே நீங்க அடுத்தவர்களை பார்த்து, அடுத்தவர்கள் தவறு செய்கிறார்கள் என்பதை பார்த்து நீங்கள் மனம் நொந்தோ வேதனைப்பட்டோ, இல்லை அவங்கெல்லாம் இப்படி இருக்கிறாங்களே, அவங்கெல்லாம் சந்தோஷமா இருக்கிறாங்களே, அவங்கெல்லாம் பணம் சம்பாதிக்கிறாங்களே, அவங்கெல்லாம் லஞ்சம் வாங்குறாங்களே, அவங்கெல்லாம் வேலை செய்யாமையே சம்பளம் வாங்குறாங்களே, உட்கார்ந்து காலத்தை பேசிட்டே சம்பளம் வாங்குறாங்களே, நீங்க மனம் நொந்தோ அதுல எந்த பிரயோஜனமும் ஆக போறதில்லை. நாம சொல்லி யாரும் கேட்க போறதில்லை. அவர்களுக்கென்று ஒரு நாள் வரும். அவர்கள் உணர்ந்து கொள்வதற்கான ஒரு நாள் இந்த உலகத்துல அதிகாரிகள் கொடுக்கலன்னா கூட கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் கண்டிப்பா அவர்களுக்கு அவர்களுடைய தப்ப உணர்த்துவாரு. அந்த உணர்த்துற நாள் அவங்களுக்கு அது ரொம்ப வேதனையா போய் முடியும். அவங்களுக்கு நோய்வாய்ப்பட்டு அவங்களுடைய பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரு ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை அமையாம பர்சனல் லைஃப்ல ரொம்ப ப்ராப்ளம் இருந்து இந்த மாதிரியெல்லாம் கடவுள் வந்து அவங்கள வந்து வாதிப்பார், அவங்கள சோதிப்பார். அதுக்காக அவங்க இன்னைக்கு நல்லா கண்ணுக்கு முன்னாடி நல்லா தெரிஞ்சாலும் சந்தோஷமா இருந்தாலும் ஆர்ப்பரித்து கொக்கரித்து நான் பாத்தியா வேலையே செய்யல சம்பளம் வாங்குறேன்னு உங்களுக்கு முன்னாடி சொன்னாலும், நீங்க அவங்களுக்கு முன்னாடி தலை குனிஞ்சு போனாலும் நீங்க ஒண்ணுத்துக்கும் கலங்காதீர்கள். உங்களுடைய பணியினை கடவுளுக்கு எதிராக நீங்க செவ்வனே செய்யுங்க. மனம் துவண்டிடாம நீங்க செய்யுங்க. கடவுள் உங்களுடைய பணியினை ஆசீர்வதிப்பார், அதை பார்ப்பார். இந்த வாய்ப்பினை நல்கிய உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி பாராட்டி, இந்த காணொலி காட்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை தட்டுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு வாசுதேவன். நன்றி, வணக்கம்.